அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாடு அரசு சார்பாக கல்வியில் சிறந்த தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு விழாவை நடத்தியிருக்காங்க. இந்த விழாவில் பேசிய mariselvaraj அவர்கள் என்ன பேசியிருக்காரு நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. நிறைய சேனல்ஸில் வந்து லைவ் போட்டிருப்பாங்க, பார்க்காதவங்க கூட போய் பாருங்கள்.
அதை இன்னைக்கு பள்ளிகளுக்குள்ள சமூக நீதிங்கிற வார்த்தையும் சமத்துவம்ங்கிற வார்த்தையும் ஓங்கி ஒலிக்க வைக்கக்கூடிய செயலை வந்து நம்ம பள்ளி கல்வி செஞ்சுக்கிட்டே இருக்கு அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். ஏன்னா தொடர்ந்து யார் மூலமாவோ எதன் மூலமாவது அதை வந்து பதிவு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. கிட்டத்தட்ட அதில் ஒரு பெரிய பாய்ச்சலாக நான் பார்க்கறது பள்ளிக்கூடங்களில் இருந்தக்கூடிய சாதி பெயர்களை அகற்றினது. அதற்கப்புறம் இது ஒரு முக்கியமான விஷயமா பள்ளிக்கூடமே எங்கள் பள்ளிக்கூடம் தான் தெரியுமான்னு சொல்லியிருக்காங்க என்கிட்ட.
அதாவது அவர் தெளிவாக பேசுகிறாரு. பல பள்ளிக்கூடங்கள் வந்து எங்கள் தாத்தா கட்டின பள்ளிக்கூடம், நாங்கள் கட்டின பள்ளிக்கூடம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க. அது எனக்கு வலிச்சிச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. இன்றைக்கும் பல பள்ளிக்கூடங்களுக்கும் பல பேருந்து நிலையங்களுக்கும் தமிழக அரசு பார்த்திங்கன்னா கலைஞர் கருணாநிதி பெயர் வச்சுருக்காங்க, பெரியார் அவர்களுடைய பெயர் வைத்திருக்கிறார்கள். இன்றைக்கும் பார்த்திங்கன்னா பலருடைய பெயர்களையும் இன்றைக்கி பள்ளிக்கூடங்களுக்கும் சரி, கல்லூரிகளுக்கும் சரி, இன்றைக்கி பல்கலைக்கழகங்களுக்கும் சரி, பேருந்து நிலையங்கள், ஏன்னா இன்றைக்கி ஆடிட்டோரியம், இன்றைக்கி அதாவது என்ன சொல்லுவாங்க ஜல்லிக்கட்டு ஆடிட்டோரியம் அப்படின்னு இன்னைக்கு பல இடங்களுக்கும் வந்து குறிப்பிட்ட ஒரு நபர்களுடைய பெயர்களை வந்து வைக்கிறாங்க. அப்போ அதெல்லாம் வந்து mariselvaraj பேசுவாரா? சிந்திச்சு பாருங்கள். mariselvaraj அப்போ அதெல்லாம் அப்போ போய் பார்க்கும்போது கலைஞர் கட்டின பள்ளிக்கூடம், கலைஞர் கட்டின நூலகம், பெரியார் கட்டின நூலகம் அப்படிலாம் சொல்கிறாங்களே, அப்போ அதெல்லாம் வந்து மாரி செல்வராஜுக்கு வந்து தெரியாது, அப்படி தானே? அதெல்லாம் வந்து மாரி செல்வராஜுக்கு வந்து தெரியாது. அப்போ அதெல்லாம் பிள்ளைங்க என்ன பார்க்கும், அவங்க கட்டின பள்ளிக்கூடம்னு சொல்கிறாங்களே, அவங்க கட்டின பஸ் ஸ்டாண்டுன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி யாருக்கும் தோணாதா? அப்போ அதையெல்லாம் எப்படி தடுப்பது? அப்போ மாரி செல்வராஜுக்கு வந்து ஒரு சமுதாயத்தை சார்ந்தவர்கள் பெயர்களில் எதுவும் இருக்கக்கூடாது, அந்த சமுதாயத்தை சார்ந்தவர்களுடைய பெயர்களை பள்ளிக்கூடமோ கல்லூரிகளோ எதுவுமே அவர்களுடைய பெயரில் இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்காரு. குறிப்பாக இவர் வந்து பாராட்டினது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கள்ளர் விடுதிகள், கள்ளர் பள்ளிகள், அதுக்கப்புறம் சீர்மரபினர் பள்ளிகள், சீர்மரபினர் விடுதிகள் இப்படிங்கிறதெல்லாம் சமூக நீதி பள்ளிகள், சமூக நீதி விடுதிகள்னு இன்றைக்கி பெயர் மாற்றிருக்காங்க. தமிழக அரசு பல இடங்களில் பெயர் மாற்றிட்டு வராங்க. இதை வந்து பாராட்டி தான் வந்து இன்றைக்கி mariselvaraj பேசியிருக்கார். இந்த கள்ளர் விடுதி வந்து சமூக நீதி விடுதின்னு மாற்றினதை அந்த மக்கள் வந்து இன்றைக்கி மிகப்பெரிய போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் ஒரு குறிப்பிட்ட நபர்களுடைய பெயர்களில் இந்த விஷயங்கள்லாம் இருக்கும்போது அந்த மக்களோட பெயர்களில் இருக்கக்கூடாதா? சீர் மரபினருங்கிறது குறிப்பிட்ட நபரா? ஸோ சிந்திச்சு பாருங்கள். அது வந்து அந்த மக்களை குறிக்கும், அந்த மக்களை குறிக்கக்கூடிய. அப்போ மக்களாட்சி தத்துவத்தில் அந்த மக்களோட பெயரில் ஏன் இருக்கக்கூடாது? அப்போ mariselvaraj அவர்கள் மனசில் எவ்வளோ பெரிய ஒரு ஜாதிய வன்மம் இருக்குன்னு நினச்சி பாருங்கள்.
மீற முடியாம அதை கஷ்டம், அதுக்குள்ள அடங்கவும் முடியாம நான் பட்ட கஷ்டம் ஜாஸ்தி.
அதை இன்னைக்கு பள்ளிகளுக்குள்ள சமூக நீதிங்கிற வார்த்தையும் சமத்துவம்ங்கிற வார்த்தையும் ஓங்கி ஒலிக்க வைக்கக்கூடிய செயலை வந்து நம்ம பள்ளி கல்வி செஞ்சுக்கிட்டே இருக்கு அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். ஏன்னா
இவர் தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தேவர் மகன் படத்தில் வந்து இருந்தது, தேவர் மகனை பேர் வச்சுட்டாங்க, பாட்டு வச்சுட்டாங்க அப்படிங்கிறதுனால எனக்கு வந்து ரொம்ப வந்து மனசு கஷ்டமாயிடுச்சு அப்படின்னு சொல்லி கமலஹாசன் முன்னாடியே மேடையில் பேசினார். அப்போ ஜாதி மற்ற யாராவது பேசியிருக்காங்களா? இன்றைக்கி தேவர் மகன் படத்தோட பாடல், அந்த போற்றி பாடடி பொண்ணுங்கிற பாட்டெல்லாம் சூப்பர் சிங்கரில் படிக்காங்க. இன்றைக்கி பல இடங்கள்ல அந்த மக்கள் வந்து தமிழக மக்கள் ஜாதி இதெல்லாம் பார்க்காம தான் அந்த பாட்டை போட்டு கொண்டாடுறாங்க. அதே மாதிரி அந்த படத்தோட சீன்லேயும் இன்றைக்கி பலரும் வந்து நடிக்கிறாங்க, லொல்லு சபாவில் நடிக்கிறாங்க. யார் மனசுலையும் ஜாதிய வன்மம் அந்த மாதிரிலாம் இருந்த மாதிரி தெரியல. எல்லாருமே அந்த பாட்டை தேவர் மகன் படத்தை கொண்டாட தான் செய்கிறாங்க. இன்றைக்கி பல டேரக்டர் வந்து ஒரு டேரக்டர் ஆகணும்னா தேவர் மகன் படத்தை தான் ரெஃபர் பண்ணுவாங்க. அந்த படத்தில் எப்படி திரைக்கதை எழுதியிருக்காங்க, ஸ்க்ரீன் ப்ளே எழுதியிருக்காங்க, அந்த அளவுக்கு ஒரு ஐகானிக் ஃபிலிமாக இருக்கக்கூடிய தேவர் மகன் படத்தை அதை நீ உன் மனசில் ஜாதிய வெறியா ஜாதிய வன்மமாக நீ பார்த்துருக்க. ஓகேவா? நீ திருந்த வேண்டியது நீங்கள் வந்து திருந்தணும். அதை விட்டுட்டு தேவர் மகன் படத்தை போய் குறை சொல்கிறது. இன்றைக்கி அந்த பள்ளிகள், கள்ளர் பள்ளிகள், கள்ளர் விடுதிகள்லாம் அந்த மக்கள் பட்ட கஷ்டத்தோட துன்பத்தோட சுதந்திர போராட்ட காலத்தில் அவங்க பட்ட அடக்குமுறையின் காரணமாக அந்த பள்ளிகள் அந்த மக்களுக்கு அந்த உரிமைகள் வந்து கொடுக்கப்பட்டது. அவர்களோட சொந்த நிதியில் உருவாக்கியிருக்காங்க அந்த பள்ளிகளை. புரியுதா? யார்கிட்டயோ வந்து காசு வாங்கி ஃபண்டு வாங்கி அவங்க பள்ளிக்கூடம் கட்டலை, இல்லை யார்கிட்டயோ வந்து ஒரு அரசாங்கத்திட்ட போய் நின்று எங்களுக்கு இது பண்ணுங்க அது பண்ணுங்கன்னு கேட்டு வந்து பண்ணலை. அவங்களோட சொந்த ஃபண்டில் உருவாக்குனது அந்த பள்ளிகள், அந்த விடுதிகள். புரியுதா? ஆனால் நீங்கள் வந்து இன்றைக்கி பேரை மாற்றிட்டீங்க அப்படின்னா அப்போ அந்த மக்கள்லாம் வந்து அடுத்த கட்டத்துக்கு வளர்ந்துட்டாங்களா? அந்த மக்களுக்கு இன்றைக்கி சமூக நீதி கிடைச்சிட்டா? அந்த கள்ளர் மக்களுக்கு வந்து இன்றைக்கி வந்து அரசாங்கத்தில் வந்து அவங்க உயர் பதவிகளை அடைஞ்சிட்டாங்களா? அரசாங்கம் அவர்களுக்கு ஏதாவது பண்ணியிருக்கா? இன்றைக்கி அந்த மக்கள் வந்து எல்லாருமே கலெக்டர் ஆகிட்டாங்க, எல்லாருமே இன்ஜினியர் ஆகிட்டாங்க, எல்லாரும் வீட்டுக்கு வீடு இன்ஜினியர்ஸ் இருக்காங்க, டாக்டர்ஸ் இருக்காங்க அப்படின்னு நம்மளை சொல்ல முடியுமா? அப்படி வந்துட்டாங்க அப்படின்னா சரி ஓகே, அது இனிமேல் அது தேவையில்லை அப்படிங்களாம். இப்போ அந்த மக்களுக்கு அந்த நிலையை இன்னும் அவங்க எட்டாத போது அவர்களும் இன்றைக்குமே அந்த நிலையில தான் இருக்காங்க அந்த மக்கள். அப்போ அந்த மக்களோட பெயர்கள், அந்த கள்ளர் விடுதிகள் அப்படிங்கிற அந்த பேரை வந்து மாற்றுறது எந்த விதத்தில் நியாயம்? அவர்களுக்கு அவர்கள் வந்து ஒடுக்கப்பட்டிருக்கிறார்கள், அவர்கள் வந்து சுதந்திர போராட்ட காலத்தில் அவர்கள் வந்து அடக்கப்பட்டிருக்கிறார்கள், அதற்காக அவர்கள் கொடுக்கப்பட்டது அந்த கள்ளர் விடுதி. அந்த புரிதல் கூட இல்லாமல் அது ஜாதி பேரில் இருக்குது, ஜாதி பேரில் இருக்குது, அதை சமூக நீதி பேரில் மாற்றணும், அதுக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னா திருந்த வேண்டியது நீங்கள். அப்போ உங்களுக்கு வந்து நீங்கள் எடுக்கிற படத்தில் வந்து ஜாதி இல்லாமல் இருக்கா? நீங்கள் எடுக்கக்கூடிய படங்களில் உங்களுடைய ஜாதிய கஷ்டத்தை துன்பத்தை நீங்கள் பேசாமல் இருக்கீங்களா? நீங்கள் எங்களை அடக்கிட்டாங்க ஒடுக்கிட்டாங்க நீங்கள் பேசுகிறீங்களே, அப்போ அந்த பள்ளிகள்லாம் அந்த மக்கள் பட்ட கஷ்டத்தையும் துன்பத்தையும் இன்றைக்கி பேசிகிட்டு இருக்கு. அதற்கான சாட்சி அது.
அந்த மக்கள் வந்து சுதந்திர போராட்ட காலகட்டத்தில் எவ்வளோ அடக்குமுறை ஒடுக்குமுறைக்கு இன்னலுக்கு ஆளானாங்க அப்படிங்கிறத இன்றைக்கும் பேசிகிட்டு இருக்கிறதுக்கான ஒரு வரலாற்று சின்னம், ஒரு வரலாற்று ஒரு ஆதாரம் அது. அதை நீக்கிட்டீங்க அப்படின்னா அப்போ அந்த மக்களுக்கு உண்மையான சமூக நீதி கிடைச்சிட்டா? உங்களுக்கு எல்லாமே கிடைச்சிட்டு நீங்கள் எல்லா இடத்துலையுமே நீங்கள் வந்து இன்றைக்கி இருக்கீங்க, எல்லா இடத்துலையும் வந்து பேசுகிறீங்க. அப்போ பேசக்கூடிய இடத்துல நீங்கள் இருக்கீங்க. இன்றைக்கி அந்த மக்களுக்கு பேசக்கூடிய இடத்துல யாராவது இருக்காங்களா? அந்த மக்கள் இன்றைக்கி கள்ளர் விடுதியை வந்து பேரை மாற்றுறாங்க. ஆனால் அவர்களுக்கு ஆதரவாக நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டோம் அப்படின்னு பேசுகிறதுக்கு தமிழக அரசு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கா அந்த மக்களுக்கு. உங்கள் ஜாதிக்காக பேசுகிறதுக்கு நீங்கள் வந்து குழந்தைகளுக்கான கல்வி ஒரு விழாவில் வந்து நீங்கள் பேசுகிற இடத்துக்கு நீங்கள் போயிட்டீங்க. ஆனால் அவர்களுக்கு அந்த ஸ்கூலை வந்து பேரை மாற்றுறாங்க. அப்போ அந்த இடத்துல அந்த மக்கள் தானே வந்து பேசணும். அந்த இடத்துல அந்த மக்கள் தானே வந்து பேசணும். பேசுகிறதுக்கு அந்த மக்களுக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கா? கொடுக்கப்படலை. அப்பவும் mariselvaraj அவர்கள் ஜாதிய வன்மத்தை மனசில் வச்சுட்டு தொடர்ந்து இந்த மாதிரி பேசிட்டு வர்றாரு. தமிழக அரசு குறிப்பாக உதயநிதி ஸ்டாலின் இதை தொடர்ந்து வந்து ஊக்கப்படுத்திட்டு வராரு. இதை வந்து தேவர் சமுதாய தலைவர்கள் வந்து பேசணும், பேசுவாங்கன்னு நான் நம்புகிறேன். நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் சந்தன பாண்டியன். ஜெய்.